தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் chennai, தூத்துக்குடி, கன்னியாகுமரி 73 சென்டிமீட்டர் அளவுக்கு கடல் மட்டம் உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கடல் மட்டம் 73 சென்டிமீட்டர்ஸ் வந்து உயரலாம்ன்றாங்க. பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய 7% நிலப்பரப்புகள் உள்ள போயிடுன்னு சொல்றாங்க. இதுல வந்து காதலன் படம் வந்துச்சு. அந்த காதலன் படத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிரபுதேவா, எஸ்பி பாலசுப்ரமணியம் டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். அங்க பரதநாட்டியம் அவர் ஆடுற மாதிரி. அது பார்த்தீங்கன்னா கடலோர பகுதியில் ஒரு பாறை ஒன்று தான் பண்ணாரு. அந்த பகுதி இன்னைக்கு கடலுக்குள்ள இருக்கு. இப்போ நீங்க திருவொற்றியூர்ல போயிட்டு அந்த பகுதியில் மக்கள்கிட்ட போய் கேட்டீங்கன்னா, எண்ணூர் பகுதியில் போய் மக்கள்கிட்ட கேட்டா எங்களுடைய விவசாய நிலங்கள் உள்ள இருக்குன்னு சொல்லுவாங்க, எங்களுடைய பட்டா நிலம் உள்ள இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ கடல் அரிப்பு காரணமா உள்ள வந்துகிட்டே இருக்கு. சென்னையில வந்து 3 நதிகள் ஓடுகின்றது. கூவம் ஓடுது, கொசத்தலையாறு ஓடுது, அடையாறு ஓடுது. அப்ப கடல் நீர் வந்துட்டு ஆற்றுக்கு வழியாக உள்ள வரும். உள்ள வரும் என்ன ஆகுன்னா, நம்ம நிறைய லோ எலிவேட்டிங் ஏரியாஸ் இருக்கு, அங்க போய் தண்ணி போய் தேங்க ஆரம்பிக்கும்.
குறிப்பா வந்து பள்ளிக்கரணை, வேளச்சேரி வந்து மூழ்கிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
சீ ஃபிளட்டிங் நடந்துச்சுன்னா நிச்சயமா அந்த பகுதி வந்துட்டு கடல் தண்ணி உள்ள வருவதற்கான எல்லா விதமான வாய்ப்புகளுமே இருக்கு. இப்போ கிரீன்லாந்து, ஆர்டிக் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பனிப்பாறைகள் வந்து உருகிடுச்சு, மொத்தமாக உருகிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமியில் இருக்கக்கூடிய கடல் மட்ட உயர்வு வந்து பார்த்தீங்கன்னா 14 அடி உயரும்னு சொல்றாங்க. 14 ஃபீட்டை வந்து ரைஸ் ஆகும். அண்டார்டிகா உருகிச்சுன்னா இன்னும் பெரும் பிரச்சனை. நமக்கு ஆர்டிக் உருகும் போது வந்து 16 அடி தான், அண்டார்டிகா உருகிடுச்சுன்னா 60 அடிக்கு தண்ணி உயரும். அப்ப நம்ம இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, எப்படியாக இருந்தாலும் கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நிலப்பரப்புகள் மூழ்கத்தான் போகிறது கடல் மட்ட உயர்வின் காரணமாக. அது எண்ட் ஆஃப் the century நடக்க போதா, 2080 நடக்க போதா, 2060 நடக்க போதா, 2040 நடக்க போதாங்கிறதா.
Tamil Talks நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Poovulagin Nanbargal வந்து வெற்றி செல்வன் இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ 2040ல பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரிடிக்ஷன் ஒன்று வந்திருக்கு, ஒரு ரிப்போர்ட் ஒன்று வந்திருக்கு. 2040க்குள்ள chennai வந்து கடலுக்குள்ள மூழ்கிடும்னு சொல்லிட்டு அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது சி ஸ்டெப் அப்படிங்கிற ஒரு ஆய்வு நிறுவனம் இந்த ஆய்வறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஒட்டுமொத்தமாக சென்னையினோட நிலப்பரப்பு உள்ளே போயிடும் அப்படின்னு சொல்லலை. அதாவது இந்த ஆய்வு அப்படிங்கிற எதன் அடிப்படையில் மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, sea level rise அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது கடல் மட்ட உயர்வு அப்படிங்கிறது ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படின்னா. இது நிகழ்வதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா, இது வந்து குளோபலாக நடக்கக்கூடிய ஒரு ஃபினாமினா. அதாவது என்னென்னா, நீங்கள் குளோபல் வார்மிங் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்றைக்கி வந்து பூமி வந்து சூடாகி கொண்டு இருக்குது. அதாவது நம்ம நிலக்கரியெல்லாம் எரிக்கிறது காரணமாக அதுலேருந்து அதிகமாக வெளியேறக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு பூமியை சுற்றி ஒரு படலமாக சேருது. இது அதிகமாக சேர சேர என்ன ஆகும்னா, பூமிக்கு வரக்கூடிய அந்த ஹீட் வந்து ட்ராப் ஆகும். சூரியன்லேருந்து வரக்கூடிய சூரிய கதிர்கள் பூமியில் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி எல்லாம் வெளியே போகணும். ஒரு 50% ஹீட் வந்து ட்ராப் பண்ணும். ஸோ அதான் பேலன்ஸ் பண்ணுவீங்களே. இப்போ என்னென்னா, அதிகமான கார்பன் டை ஆக்சைடு சேர சேர அதிகமான ஹீட் வந்துட்டு சேருது. ஸோ இதான் வந்து பிரச்சனை. இதுதான் குளோபல் வார்மிங் சொல்கிறோம். இன்றைக்கி குளோபல் ஆவரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 14.5 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வந்துருச்சு. ஏறத்தாழ கடந்த 200 வருடங்களில் 1.5 டிகிரி செல்சியஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு சராசரி வெப்பநிலை. இதனுடைய விளைவு என்ன ஆகுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட்டிக் சேஞ்சஸ் வந்துட்டு நடக்குது. அதாவது என்னென்னா பருவமழையில் மாற்றம் ஏற்படுகிறது, கடல் மட்டம் உயர்வு, பனிப்பாறைகள் உருவது, இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் உருவாகுது. அதில் ஒரு பிரச்சனை தான் நமக்கு இந்த கடல் மட்ட உயர்வு. குளோபல் வார்மிங்கினுடைய கிளைமேட் சேஞ்சினுடைய எஃபெக்ட்ல ஒன்று தான் சீ லெவல் ரைஸ். இப்போ இந்த சீ லெவல் ரைஸ் வந்துட்டு ஏன் நடக்குது அப்படிங்கிற இந்த எப்படி நடக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம சென்னைக்கு ஆபத்தா இல்லையான்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு வடதுருவ பகுதியில் நிறைய பனிப்பாறைகள் இருக்குது, அதே மாதிரி தென் துருவ பகுதியில் நிறைய பனிப்பாறைகள் இருக்குது. இப்போ கிரீன்லாண்டு ஆர்டிக் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பனிப்பாறைகள் வந்து உருகிடுச்சு, மொத்தமாக உருகிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமியில் இருக்கக்கூடிய கடல் மட்ட உயர்வு வந்து பார்த்தீங்கன்னா 14 அடி உயரும்னு சொல்கிறாங்க. 14 ஃபீட்டை வந்து ரைஸ் ஆகும். இப்போ இங்கே ஆர்டிக் அண்ட் கிரீன்லாண்ட் பகுதியில் இருக்கக்கூடிய பனிப்பாறைகள் ரொம்ப வேகமாக உருகிட்டு வருது. அரௌண்டு 2080க்குள்ளே வந்து அது கம்ப்ளீட்டாக உருவதற்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஐஸ் ஃப்ரீ சம்மர் அப்படிங்கிறது 2040-50க்குள்ளே இருக்கலாம். நீங்கள் வந்துட்டு கிரீன்லாண்ட் அண்ட் ஆர்டிக் பகுதியில் இருக்கக்கூடிய பனிப்பாறைகள் எல்லாம் சம்மர் டைமில் கம்ப்ளீட்டாக உருகிரும். அது இல்லாத வந்து ஒரு இதை நம்ம வந்து பார்க்க போகிறோம், நிலப்பரப்பை பார்க்க போகிறோம். இது வரலாற்றில் முதல் முறையாக கூட இருக்கும் அந்த அளவுக்கு சொல்கிறாங்க. அப்போ அவ்வளவு பனிப்பாறைகள் உருகின்ற போது கடல் மட்டம் உயரும் இல்லையா? இது ஒரு பிரச்சனை. ரெண்டாவதாக இருக்கக்கூடிய அதிகப்படியான குளோபல் வார்மிங், கடல் வந்து அதிகமான ஹீட்டை வந்து உள்வாங்கிட்டு இருக்கு. அதை வந்து தெர்மல் எக்ஸ்போஷன் சொல்கிறாங்க, அந்த மெரின் தெர்மல் எக்ஸ்போஷன். அதனால தண்ணி வந்து விரிவடைஞ்சிட்டு இருக்கு, அதிகமாக ஹீட் உள்வாங்குறது. எவ்வளோ ஹீட் வந்து அது உள்ளாகுதுன்னா, இப்போ ஒரு பெர் செகண்ட் நீங்கள் ஒரு சொடக்கு போடுற ஒரு செகண்டுக்கு 13 அட்டாமிக் பாம்பு அடித்தா எவ்வளவு வெப்பம் வரும், அவ்வளவு வெப்பத்தை ஒரு செகண்டுக்கு வந்து கடல் வந்து உள்வாங்கிட்டு இருக்கு. 2001 அது வந்து ஏறத்தாழ வந்து 3 அணுகுண்டு வெடிச்சா எந்த அளவுக்கு ஹீட் வெளியேறுமோ அந்த ஹீட்டை தான் உள்வாங்கிட்டு இருக்கு. இன்னைக்கு அது கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னா 13 அணுகுண்டுகளை வந்து உள்வாங்கிட்டு இருக்கு எவ்ரி செகண்ட். அப்போ ஒரு 24 மணி நேரத்துக்கு அது எவ்வளோ உள்வாங்குது, வருடந்தோறும் எவ்வளோ உள்வாங்குது அப்படின்னு நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ அவ்வளோ ஹீட் சேரும் போது என்ன ஆகுன்னா தெர்மல் எக்ஸ்போஷன் அப்படிங்கிறது நடக்குது. அப்போ இந்த இரண்டு காரணமாக கடல் மட்டம் உயருதுன்னு சொல்றாங்க. இப்போ இந்த ஆய்வறிக்கை என்ன சொல்றாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்க நிறைய சிட்டிஸை வந்து எடுத்துக்கிறாங்க. Tier 1 cities and tier 2 cities அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. ஸோ பெரிய நகரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சென்னை, திருவனந்தபுரம், கொச்சி, அப்புறம் மும்பை, இந்த மாதிரி நாடெல்லாம் ஆய்வு பண்ணுறாங்க. ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சென்னை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த 3 இடங்கள் மட்டும்தான் எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு 2 சினாரியோவில் இதை வந்துட்டு அவங்களோட ஆய்வுகளை ஏற்படுத்துகிறாங்க. அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த குளோபல் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் அப்படிங்கிறது 2050ஆம் ஆண்டு ஒரு சினாரியோவில், அது SSP 4 அப்படின்னு ஒரு சினாரியோ இருக்குது, அதன்படி தொடர்ச்சினா அது எந்த நிலைமைக்கு போகும் அப்படிங்கிறது நம்பர் 1. ரெண்டாவது ஒரு சினாரியோ இருக்குது, அதாவது அது 8 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போச்சுன்னா அது எந்த அளவுக்கு ஆகும் அப்படின்னு இந்த ரெண்டு விதமான சினாரியோஸ் இருக்குது. சினாரியோ நம்பர் 1ல என்ன சொல்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, சென்னையாக இருக்கட்டும், தூத்துக்குடியாக இருக்கட்டும், இந்த பகுதியில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 73 சென்டிமீட்டர் அளவுக்கு கடல் மட்டம் உயரக்கூடிய ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கடல் மட்டம் 73 சென்டிமீட்டர்ஸ் வந்து உயரலான்றாங்க.
அதே மாதிரி தான் வந்துட்டு இந்த 8 டிகிரி செல்சியஸ் இன்க்ரீஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா 74 அப்படிங்கிறது இதில் வரும். கிட்டத்தட்ட ரெண்டுமே கொஞ்சம் ஈக்குவலாக தான் வருது. ஸோ 2040லேருந்து 2050க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடல் மட்ட உயர்வு 73 சென்டிமீட்டர் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய 7% நிலப்பரப்புகள் உள்ளே போயிடுன்னு சொல்கிறாங்க. ஸோ கம்ப்ளீட் சென்னைக்கான பாதிப்பில் 7%. இந்த பாதிப்புமே எப்படி நிகழும் அப்படின்னு நீங்கள் வந்து புரிஞ்சு கொள்ள வேண்டும் என்றால், கடல் மட்டம் இப்படி உயர்ந்து இப்படி உள்ளுக்குள்ளே தண்ணி வருங்கிறது கிடையாது. ஸோ வந்து இப்போ நம்ம ஒரு புரிதலுக்காக நான் வந்து சொல்கிறேன். மெரினா பீச் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. மெரினா பீச்லேருந்து இங்கே டிஜிபி ஆஃபீஸ் பார்க்குறீங்க இல்லையா? டிஜிபி ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6 மீட்டர் எலிவேஷனில் இருக்குது. மெரினா பீச்லேருந்து அப்படி 6 மீட்டர் தான். அப்போ 6 மீட்டர் ரைஸ் ஆச்சுன்னா இந்த அளவுக்கு தண்ணி வந்துடும். இப்போ வந்து அதிகபட்ச பாசிபிலிட்டிஸ் 2050க்கு பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் அளவுக்கு உயர் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து 6 மீட்டர் உயர்வில் இருக்குது. 1 மீட்டர் உயர்ந்தால் கொஞ்சம் வந்துடும். இந்த 1 மீட்டர் உயர்வில் மட்டுமே இருக்கக்கூடிய பகுதியில் இருக்குங்களா, அதெல்லாம் கடலுக்குள்ளே போவதற்கான ஆபத்து. அப்போ இந்த 1 மீட்டர் உயர்வு எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பீச் ஸ்டேஷன் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷனில் போய் பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி லெவல்னு ஒன்று எழுதியிருப்பாங்க, மீன் சி லெவல்னு எழுதியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்களா? அது என்ன கடல் மட்டத்துல எந்த அளவுக்கு அது உயரத்தில் இருக்குங்கிறதுக்கானதான். அப்போ நம்மளுடைய சென்னை பீச் இந்த மாதிரி வட சென்னை சார்ந்திருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த எலிவேஷன் ரொம்ப லோ லேயரிங்கில் இருக்குது, அல்லது 1 மீட்டர் ரைஸ் தான் இருக்குது. அப்போ இந்த 1 மீட்டர் எலிவேஷன் ஹையாக இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் ஆபத்து இருக்குது. ஸோ அந்த இடத்துக்கு தண்ணி உள்ளவருக்கான ஆபத்து இருக்குது. இரண்டாவது, சென்னையில் வந்து 3 நதிகள் ஓடுகின்றது. கூவம் ஓடுது, கொசத்தலையாறு ஓடுது, அடையாறு ஓடுது. இந்த நதிகள் போய் சேருகின்ற இடம்லாம் இப்போ சேரும் போது என்ன ஆகுனா, இந்த தண்ணி அதிகமாயிருச்சு, கடல் மட்டம் உயருது அப்படின்னா ரிவர்ஸ்ல அது உள்ள வர ஆரம்பிக்கும். அப்போ கடல் நீர் வந்துட்டு ஆற்றுக்கு வழியாக உள்ள வரும். அப்போ உள்ள வரும் என்ன ஆகுன்னா, நம்ம நிறைய லோ எலிவேட்டிங் ஏரியாஸ் இருக்கு, அங்கே போய் தண்ணி போய் தேங்க ஆரம்பிக்கும். அப்போ என்ன ஆகுன்னா சென்னைக்குள்ள அங்கங்கே குட்டி குட்டி தீவுகள் வரும். ஸோ அந்த வகையில தான் பள்ளிக்கரணைக்கு வந்து ஆபத்து இருக்கு, அடையாறு பூங்காக்கு வந்துட்டு ஆபத்து இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா அதில் ஆற்றோரம் இருக்கக்கூடிய பகுதி. அப்போ அந்த அடையாறு வழியாக அந்த தண்ணி உள்ள வந்து இந்த ஏரியாவெல்லாம் அது வந்து ஆக்குபை பண்ணிக்கும், லோ எலிவேஷன் ஏரியாலாம் ஆக்குபை. அப்போ அதுக்கு பேர் என்னன்னா சீ ஃப்ளட்டிங். அப்போ இந்த சீ ஃப்ளட்டிங் ஆபத்து இருக்கு. அடுத்து இன்னொரு ஒரு ஆபத்து என்னன்னா சீ எரோஷன் சொல்லுவாங்க, கடல் நீர் வந்து அரிச்சு எடுக்கிறது. இது பட்டினப்பாக்கத்துலலாம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஆல்ரெடி நம்ம கோஸ்டல் ஏரியாவில் நிறைய இடங்களை வந்துட்டு உள்ளே போய்கிட்டே இருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா. ஒரு எக்ஸாம்பிள் வந்து சொல்லணும்னா 90ஸ்ல வந்துட்டு காதலன் படம் வந்துச்சு. அந்த காதலன் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரபுதேவா, எஸ்பி பாலசுப்ரமணியம் டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். அங்கே பரதநாட்டியம் அவர் ஆடுற மாதிரி. அது பார்த்தீங்கன்னா கடலோர பகுதியில் ஒரு பாறை ஒன்று தான் பண்ணார். அந்த பகுதி இன்னைக்கு கடலுக்குள்ளே இருக்கு. ஸோ 90s எடுத்த படம் நினைக்கிறேன், ஒரு 20 வருஷத்துக்குள்ள அது கடலுக்குள்ளே போயிருச்சு. இப்போ நீங்கள் திருவொற்றியூரில் போயிட்டு அந்த பகுதியில் மக்கள்கிட்ட போய் கேட்டிங்கன்னா, எண்ணூர் பகுதியில் போய் மக்கள்கிட்ட கேட்டேன், எங்களுடைய விவசாய நிலங்கள் உள்ளே இருக்குன்னு சொல்லுவாங்க, எங்களுடைய பட்டா நிலம் உள்ள இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ கடல் அரிப்பு காரணமாக உள்ளே வந்துகிட்டே இருக்கு. ஸோ அப்போ இந்த 3 சேர்ந்து பண்ணும்போது சென்னையோட நிலப்பரப்புல நிறைய மாற்றங்கள் உருவாவதற்கான ஆபத்து இருக்கு. அப்போ கடல் மட்ட உயர்வு, கடல் வெள்ளம், கடல் அரிப்பு, இந்த மூன்றின் காரணமாக சென்னையில் இருக்கக்கூடிய கடல் சார்ந்திருக்கக்கூடிய பகுதிகளில் நிறைய நிலவியல் சார்ந்திருக்கக்கூடிய பாதிப்புகள் உண்டாவதற்கான ஆபத்துகள் இருக்கு. நிறைய பகுதி உள்ள கடலுக்குள் செல்வதற்கான ஆய்வு இருக்கு. ஸோ அதில் அவங்க கால்குலேட் பண்ணி அவங்க சொல்றதுன்னா 7% நிலப்பரப்பு அப்படிங்கிறத சொல்லலாம். இது கூடையா இருக்கலாம் அல்லது குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த 3 சினாரியோஸ்ல இருந்து வச்சு பார்க்கும்போது இந்த அருகாமையில் என்னன்னா கடல் மட்ட உயர்வு பொறுத்த வரைக்கும் உலக அளவில் IPCC என்ன சொல்றாங்கன்னா இதனுடைய ஆபத்து அப்படிங்கிறது இன்னொரு 100 வருஷம், 80லேருந்து 100 வருஷத்துக்கு பின்னாடி தான் இருக்கும், அப்படி அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த ஒட்டுமொத்தமாக இந்த பனிப்பாறைகள் உருகுவதற்கு அவ்வளவு காலங்கள் எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு ஒரு அசஸ்மெண்ட் இருக்கு. ஆனால் இப்போ வேகமாக உருகுதுன்னு சொல்றாங்க. ஸோ நம்ம இப்போ இந்த ஸ்டடிஸ் இன்னும் அட்வான்ஸ் பண்ண வேண்டியது இருக்கு. ஏன்னா அண்டார்டிகா உருகிச்சுன்னா இன்னும் பெரும் பிரச்சனை. நமக்கு ஆர்டிக் உருகும் போது வந்து 16 அடி தான், அண்டார்டிகா உருகிடுச்சுன்னா 60 அடிக்கு தண்ணி உயரும். அது இன்னொரு மோர் டேஞ்சரான ஒரு விஷயம். அண்டார்டிகாவும் வேகமாக உருகிட்டு இருக்கு. ஆனால் என்னன்னா இந்த அளவுக்கு வேகம் இல்லை. ஏன்னா அண்டார்டிகால இன்னும் பயங்கர பிரம்மாண்டமான பனி மலைகள் பாறைகள் இருந்தது இருக்கு. அதுல வந்து அந்த ஈஸ்ட் வெஸ்ட் பகுதியில் இருக்கக்கூடிய ஆர்டிக் பகுதி தான் ரொம்ப அண்டார்டிகா உருகிட்டு இருக்கும். அந்த பகுதி உருகிடுச்சு அப்படின்னா அது நமக்கு இன்னும் ஆபத்து இருக்கு. ஸோ இந்த ப்ராசஸ் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறதுனால மேபி எண்ட் ஆஃப் the செஞ்சுரியில இன்னும் பயங்கரமான ஆபத்துகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என்னன்னா குளோபல் வார்மிங் இது எல்லாத்தையும் ஃபாஸ்டன் பண்ணுது. அப்ப நம்மகிட்ட இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, எப்படியாக இருந்தாலும் கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நிலப்பரப்புகள் மூழ்கத்தான் போகிறது கடல் மட்ட உயர்வின் காரணமாக. அது எண்ட் ஆஃப் the century நடக்க போதா, 2080 நடக்க போதா, 2060 நடக்க போதா, 2040 நடக்க போதாங்கிறதான். ஸோ அதான் இப்போ என்னன்னா இந்த சினாரியோ கண்டினியூ ஆச்சு. இப்போ இருக்கக்கூடிய எமிஷன்ஸ் கண்டினியூ ஆகுது. இப்போ இருக்க நிலக்கரியை நம்ம அதிகமாக அரிச்சிருக்கோம், குளோபல் வார்மிங் ரொம்ப வேகமாக நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்கும். இல்லை நம்ம மட்டுப்படுத்தி ஸ்லோவாக பண்ணுறோம்னா கொஞ்சம் கொஞ்சம் காலதாமம் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் தற்போதைய நிலைமை வைத்து பார்க்கின்ற போது 2050 40 50 உள்ளாக சில நிலப்பரப்புகள் உள்ளே செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
குறிப்பா வந்து பள்ளிக்கரணை, வேளச்சேரி வந்து மூழ்கிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சார்.
அதான் அது நான் முன்னாடி குறிப்பிட்டது என்ன, பள்ளிக்கரணையாக இருக்கட்டும், வேளச்சேரியாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
ஏன்னா நார்மல் டைம்லயே வந்துட்டு மழை பெஞ்சிச்சுன்னா அது வந்துட்டு கம்ப்ளீட்டா.
அது ஒரு தாழ்வான ஒரு பகுதி. ரெண்டாவது அது இன்டர் கனெக்டடாக இருக்கக்கூடிய ஒரு ஹைட்ராலஜிக்கல் சிஸ்டம். அது வந்து ஒவ்வொரு ரிவர்ஸ்னோட கனெக்ட் ஆகுது, ஒவ்வொரு ஏரியோட கனெக்ட் ஆகுது, ஒவ்வொரு கனலோட கனெக்ட் ஆகுது. அது ஒரு அக்விஃபர் ரீஜன். அப்போ அது என்னன்னா எலிவேஷன் ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கும் கூட. அப்படி இருக்கின்ற போது இந்த கடல் நீர் உள்ள வந்துச்சு அப்படின்னா இந்த லோ லையிங் ஏரியாவில் வந்துடும். அதனால தான் உங்களுக்கு வேளச்சேரி எப்பவுமே மூழ்குது. ஏன்னா அது வந்து லோ லையிங் ஏரியா, அது வந்து வாட்டர் ஃபெட் ஏரியா. அப்போ அந்த இடத்துல தண்ணி வர்றது இயல்பான ஒரு விஷயம், தண்ணி இருந்த ஒரு ஏரியா. அதனால கடல் மட்ட உயர்வு வந்துச்சு அப்படின்னா சீ ஃபிளட்டிங் நடந்துச்சுன்னா நிச்சயமா அந்த பகுதி வந்துட்டு கடல் தண்ணி உள்ள வருவதற்கான எல்லா விதமான வாய்ப்புகளுமே இருக்கு.
இப்போ தமிழ்நாட்டுல வேற எந்தெந்த இந்த கடலோர பகுதிகள்லாம் இந்த மாதிரி மூழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்?
தூத்துக்குடி அண்டு கன்னியாகுமரி தான் அவங்க சொல்றாங்க. தூத்துக்குடி ரொம்ப வல்னரபிளாக இருக்கு இந்த ஸ்டடியில பொறுத்தவரைக்கும். இது ரெண்டாக எடுத்துக்கிறாங்க. ஆனால் இதற்கு முன்பாக வந்த ஸ்டடியில நாகப்பட்டினம் கூட அவங்க சொல்றாங்க. காவேரி பேசின் பொறுத்த வரைக்கும் அதுவுமே நிறைய பிரச்சனைக்குள்ளா இருக்கு. 2018ஆம் ஆண்டு National Centre for Coastal Research அவங்க ஒரு ஆய்வறிக்கை தந்தாங்க. அந்த ஆய்வறிக்கை என்ன சொல்றாங்கன்னா, இந்திய கடலோர பகுதிகளில் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலோர பகுதியில் 14 மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 40% நிலப்பரப்புகள் உள்ள செல்வதற்கான வாய்ப்பு இருக்காங்க. 14 டிஸ்ட்ரிக்ஸ்ல நம்மளோட கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஏறத்தாழ ஒரு 1000 கிலோமீட்டர்ஸ் நமக்கு வந்துட்டு கடலோர பகுதி இருக்கு. அந்த அவ்வளவு நிலப்பரப்புல வந்து 40% வந்துட்டு கடலுக்குள் போவதற்கான ஆபத்து இருக்கு சொன்னாங்க. அப்போ அது 14 கடலோர மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய கடல் சார்ந்து இருக்கக்கூடிய பகுதியில் பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கு. அது ரொம்ப அது ஹைலி வல்னரபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நாகப்பட்டினம் அண்டு தூத்துக்குடி.
இப்போ இது வந்துட்டு டிசாஸ்டர் ரெண்டு இதுவாக வரும் சார். நேச்சுரலாக ஒன்று வரும், இப்போ வந்துட்டு மேன்மேடாக ஒன்று வரும். இது இந்த டிசாஸ்டர் வந்து மேன்மேடால வருதா இல்லை நேச்சராகவே நடக்குது?
கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிறது ஹியூமன் இன்டியூஸ்டு தான். சரி, அது வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. ஐபிசிசின்னு ஒரு ஆய்வு மையம் இருக்காங்க, inter government panel climate change. அவங்க வந்து ஐக்கிய நாடுகள் சபையின் கீழாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆய்வு அமைப்பு. உலகெங்கிலும் இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட் எல்லாம் சேர்ந்து ஒரு அசஸ்மெண்ட் ரிப்போர்ட் கொண்டு வராங்க. எவ்ரி 5 இயர்ஸ் வந்து ஒரு ரிப்போர்ட் கொண்டு வராங்க. லாஸ்ட் ரிப்போர்ட் அவங்க இந்த 6th assessment report 2021 கொண்டு வந்தாங்க. அந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் இன்டர்நேஷனல் கன்வென்ஷன்ஸ் இருக்குது, இன்டர்நேஷனல் பாடி செயல்படுறாங்க. ஏன் இந்திய அரசாங்கம் கூட அந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் கொள்கைகளை வகுக்கிறாங்க. ஸோ அந்த ஐபிசிசி ரொம்ப வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க, இது வந்து காலநிலை மாற்றம், குளோபல் வார்மிங் அப்படிங்கிறது ஹியூமன் இன்டியூஸ் தான், இது மனித செயல்பாடுகளின் காரணமாக நிகழக்கூடியதான். அது ரொம்ப தெளிவாக என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம நிலக்கரி எரிப்பது, ஃபாசில் ஃபியூலை நம்ம எரிப்பது தான் காரணம்னு சொல்லிட்டாங்க. இது அவங்க சொல்லக்கூடியது. அதெல்லாம் கூடுதலாக பார்க்கும்போது அப்போ மனித சமூகம்னு சொல்லும் போது உங்களுக்கு எனக்கும் பங்கு இருக்கா, இந்தியாவுக்கு இதில் பங்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலும் பங்கு நமக்கு கிடையாது. இது மேற்கத்திய நாடுகள் செய்த ஒரு மிகப்பெரிய கொடும் விளைவு தான் நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் போது தான் அவங்க தான் முதல்ல ஆரம்பிக்கிறாங்க நிலக்கரி எரிப்பது. கடந்த ஒரு 200 வருடங்களாக வந்து தொடர்ச்சியாக நிலக்கரியை வந்து அதிகமாக எரித்தது அவர்கள் தான், பெட்ரோலியத்தை எரித்தது அவர்கள் தான். ஸோ இந்த எமிஷன்ஸ்க்கு அவங்க தான் பொறுப்பு ஏற்கணும். ஸோ அதனால தான் 1992 அந்த international UN convention for climate change பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு பிரின்சிபல் எவால்வ் பண்ணாங்க, காமன் பட் டிஃபரன்ஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறாங்க. அதாவது அமெரிக்காவுக்கு எனக்கும் வந்துட்டு காமனாக செயல்பட வேண்டிய வேலை இருக்குது, ஆனால் ரெஸ்பான்சிபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா கூடுதலாக இருக்குது. ஏன்னா அமெரிக்கா அதுக்கு கூடுதல் பொறுப்பேற்றுக்கணும். அதனால தான் இன்டர்நேஷனல் லெவலில் கிளைமேட் ஃபண்ட் கொடுக்கணும்னு சொன்னாங்க. 100 கோடி 100 பில்லியன் டாலர்ஸ் வந்து கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதே போல் டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கிறாங்க. நமக்கு மூன்றாம் உலக நாடுகளுக்கு தேவையான டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ரெண்டு கோரிக்கையும் அதன் அடிப்படையில் தான் வருது. அதனால இந்த காலநிலை மாற்றம், குளோபல் வார்மிங், இது கடல் மட்ட உயர்வு, இது எல்லாமே இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா மனித சமூகத்தினுடைய செயல்பாடுகள் தான்.
குறிப்பாக வந்து யூரோப்
வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், குறிப்பாக நம்ம வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்னு நம்ம சொல்லலாம். யூரோப்பியா, அமெரிக்கா, ரஷ்யா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், இந்த நாடுகள் நம்ம சொல்லலாம்.
இப்போ வந்துட்டு குளோபல் வார்மிங் நடக்கிறதுனால இப்போ வந்துட்டு பனிப்பாறைகள் வந்து வேகமாக உருகுது சார். இதுக்கு முன்னாடி வந்துட்டு அந்த மாதிரி உருகிச்சுனாலும் அது வந்துட்டு திரும்பி வந்துட்டு உறைஞ்சிரும் அப்படின்ற மாதிரி இருக்கு. இப்போ அதோட ஃபார்மேஷன் எப்படி சார்?
ஆமாம், இது நீங்கள் சொல்கிறது உண்மைதான். அது என்னென்னா சம்மரில் இந்த பனியினுடைய அளவு, திக்னஸ் வந்து குறையும். அப்புறம் வின்டர் பீரியடில் அது வந்து அதிகமாகும். இதுதான் வந்துட்டு எப்பவுமே இருக்கக்கூடியது. லாஸ்ட் ஒரு 10,000 இயர்ஸாக இருக்குது. நீங்கள் அடிப்படையில் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், நம்ம பூமியினுடைய ஹிஸ்ட்ரி, அதனுடைய பரிணாம வளர்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 450 வருடங்கள், 450 கோடி வருடங்களாக அதனுடைய நிலைப்பாடு ஒவ்வொரு முறையும் மாறி மாறி வந்திருக்கு. அது லாஸ்ட் ஒரு 8 லட்சம் வருடங்கள் ரொம்ப முக்கியமானது. இந்த லாஸ்ட் 8 லட்சம் வருடங்கள் பூமி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குளிர ஆரம்பிச்சு ஒரு சமநிலைக்கு வந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஹாட் ஜோனாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் ரொம்ப ஒரு வேற மாதிரி பேலன்ஸ் ஜோனுக்கு வந்துச்சு. இந்த 8 லட்சம் வருடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா 5 முறை ஐஸ் ஏஜ் அப்படிங்கிறது நிகழ்ந்திருக்கு.
ஸோ அப்போ பூமியினுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னா, அதை வந்து அது இப்படி இருக்கும். அது வந்து ரொம்ப பனிப்பாறையாக அது இருக்கும், உருகும், அது ஒரு சமநிலைக்கு வரும், திருப்பி பனிப்பாறையாக போகும். இது எப்படி வரும்? அந்த கிராஃப் வந்து இப்படி இறங்கிடும் அந்த டெம்பரேச்சர். அதுதான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அப்போ என்னன்னா, ஒவ்வொரு வாட்டி பூமி இந்த மாதிரி 1 லட்சம் வருடத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி மாற்றம் நிகழ்ந்து கொண்டே இருக்கா. அப்போ நாம இப்போ நியாயமா அடுத்த குளிர்காலத்தை நோக்கி போகணும். நமக்கு அடுத்த ஐசேஜ் நோக்கி, ஐசேஜ் தான் நமக்கு போகணும். அதான் வந்துட்டு சயின்டிஃபிக்கான கரெக்டான ப்ராசஸ். பூமியோட பிசிக்கல் சயின்ஸ் அதுதான். ஆனால் என்னன்னா, இது ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்கு. இப்போ வார்ம் ஆகிட்டு இருக்கு, அதிகமாக சூடாகி கொண்டிருக்கு. அப்போ மனித செயல்பாட்டின் காரணமாக நிகழக்கூடியது. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த நேரத்துல தான் பூமியோட அமைப்பு முறை, அதனோட இயங்கியல் அப்படிங்கிறது இப்போ தலைகீழாக மாற ஆரம்பிக்குது. அதனாலதான் இது வந்து கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னு சொல்றோம். அப்போ என்னன்னா, உங்களுக்கு சம்மர் பீரியட்ல இந்த அளவுக்கு குறைஞ்சி கம்மியாக உருகி அது விண்டர்ல அதிகமாக உறையணும். இந்த தன்மை மாறுது. அது உருகுது பயங்கரமா, குளிர்காலத்துல கொஞ்சமாக தான் உறையுது. அப்போ பனியினுடைய அந்த டெப்த்னஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது, பனிப்பாறையினுடைய டெப்த்னஸ் குறையுது. ஸோ இதுதான் மோஸ்ட் அலாமிங்கான ஒரு விஷயம், குளோபல் வார்மிங் நடக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. இப்போ இந்த மாற்றத்தினால என்ன ஆகணும்னு பார்த்தீங்கன்னா, அட்லாண்டிக் பெருங்கடல்ல நீரோட்டம் வந்து மாறும். அட்லாண்டிக் மெடிட்டரேனியன் ஓவர்டர்னிங் சர்க்குலேஷன் சொல்லுவாங்க. அப்போ அங்கே இருக்க கடல் நீரோட்டம் வந்து பயங்கரமாக மாறும். ஏன்னா வந்து குளிர்ந்த தண்ணீர் வந்து உள்ளே போகணும், சூடான தண்ணி மேலே வரணும், அது எட்டு மாதிரி சுற்றும். இந்த சுழற்சி முறை ரொம்ப முக்கியம். இந்த சுழற்சி முறை அட்மாஸ்பியரிக் சர்க்குலேஷனோட சேர்ந்து செயல்படும் காரணமாக தான் மழைப்பொழிவு இருக்கு. நமக்கு மான்சூன் அங்கே தான் செட் ஆகுது. ஆனால் என்னன்னா, இப்போ அந்த பனிப்பாறைகள் வேகமாக உருகிறது, இந்த சுழற்சியில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இதெல்லாம் சேர்ந்து தான் நமக்கு மழை இங்கே கொட்டி தீக்குது. மான்சூன் இந்த கண்ணாப்பின்னு மாறுவதற்கு ஒரு முக்கியமான காரணம் தான். அப்போ பனிப்பாறைகள் வந்து அங்கே உருகுது அப்படின்னா, அது அங்கே இருக்கக்கூடிய வந்து அங்கே இருக்கக்கூடிய பனிக்கரடிகளுக்கும் பெண்குயினுக்கும் மட்டும் பிரச்சனை கிடையாது, இங்கே இருக்கக்கூடிய நமக்கு மான்சூனுக்கும் பிரச்சனை. ஸோ அந்த மாதிரி இன்டர்கனெக்டடாக இருக்கா. ஸோ அப்போ இந்த மாறுதல் அப்படிங்கிறது மிக சிக்கலானது. அது குளோபல் வார்மிங்கோட நிகழ்வு. அது எப்படியாச்சும் நம்ம தடுத்துவதற்கான வேலைகள் செய்ய வேண்டும்.
இப்போ இந்த மாதிரி குளோபல் வார்மிங் இஷ்யூஸ்னால தான் இப்போ வந்து ஹீட் வந்துச்சுன்னா நம்மளுக்கு சம்மர்ல வந்துட்டு ரொம்ப ஹீட் அதிகமா இருக்கு. அதே மாதிரி விண்டர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா மழை, குளிர் அந்த மாதிரி இருக்கு சார். அதை பத்தி.
எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்டிக் ஈவெண்ட்ஸ்னு இதை நம்ம வந்து சொல்லுவோம். அதாவது என்ன, குளோபல் வார்மிங் என்ன பண்ணுதுன்னா, இப்போ மழைப்பொழிவு, இப்போ நமக்கு இப்போ மான்சூன் தான். இந்த இப்போ கேரளா நிலச்சரி எடுத்துக்கோ, ஜூலைலாம் உங்களுக்கு மான்சூன் தான். மான்சூன் வந்துட்டு அந்த ஒரு மிதமழை தான் உங்களுக்கு நார்மலாக பெய்யணும். லாஸ்ட் 10,000 இயர்ஸ் அது அப்படி தான் இருக்குது. சரி, இந்த லாஸ்ட் 10,000 இயர்ஸ் ரொம்ப முக்கியமானது. நான் சொன்ன அது குறிப்பிட்ட 8 லட்சம் வருடங்கள் இருக்குங்களா, 8 லட்சம் வருடங்களில் கடைசியாக அந்த பனிப்பாறைகள்லாம் உருகி ஒரு சமநிலை வந்து 20,000 வருடங்களுக்கு முன்பாக. அதுக்கப்புறம் தான் அந்த டெம்பரேச்சர் கொஞ்சம் பேலன்ஸாக பண்ணுது. அந்த பர்டிகுலர் பீரியட், இந்த லாஸ்ட் 10,000 பர்டிகுலர் பீரியட் வந்து ஹோலசின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹோலசின் அப்படிங்கிற இந்த டைம் பீரியடை சொல்லுவாங்க. ஜுராசிக் இயர் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க, ட்ராசிக் இயர்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து இது வந்து ஹோலசின் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. இந்த ஹோலசின் பீரியட்ல வந்து என்ன, டெம்பரேச்சர் ஒரு பேலன்ஸ்ல வருது. லாஸ்ட் 10,000 இயர்ஸாக இருக்கக்கூடிய ஒரு பேலன்ஸ். இந்த பேலன்ஸுங்கிறது நம்ம கணிச்சு இதுக்கப்புறம் தான் விவசாயம் பண்ண முடியுது. அது பேலன்ஸ் டெம்பரேச்சர் இருந்தனால தான் விவசாயம் பண்ண முடியுது, குடிமை சமூகம், சிவில் சொசைட்டி, ஃபேமிலி, இது எல்லாமே எவால்வ் ஆகுது. அரசு எல்லாமே எவால்வ், சட்டம் எல்லாமே எவால்வ் ஆகுது. அதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் அதாக தான் இருக்குது. இப்போ என்னன்னா, ஒரு இது வந்து நமக்கு ஆடி மாதம். இப்போ இந்த ஆடி மாதம் பொறுத்த வரைக்கும் ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லைங்களா, ஆடிப்பட்டம் தேடி விதைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாதம் நமக்கு விதைக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. இது யார் எப்போ சொல்லியிருப்பாங்க? ஒரு 100 வருஷம், 200 வருஷம், குறைஞ்சது ஒரு 1000 வருஷம் இல்லைங்களா? ஏன்னா இப்போ தமிழ் வருடங்கள் எப்போ தோன்றிச்சுன்னு நமக்கு தெரியாது. அது காலங்காலம் ரொம்ப காலமாக இருக்குது. அப்போ தமிழ் பல சமூகம் இருக்கு இல்லைங்களா, ஏறத்தாழ ஒரு 3000 4000 வருடம் உங்க பழமையான ஒரு சமூகம் நம்மளோட. அப்போ இந்த பழமொழி வந்துட்டு உருவாகிருக்கு அப்படின்னா குறைஞ்சது ஒரு 1000 வருடம் பழமையானதாக இருக்கும். அப்போ அவ்வளவு அதுக்கு முன்னாடி இருந்த மனிதர்கள் தொடர்ச்சியாக ஆடி மாதம் எப்படி இருக்குங்கிறது கணிச்சு வைக்கிறாங்க. தமிழ் வருடங்களை பிரிக்கிறாங்க, உருவாக்குறாங்க. அதன் அடிப்படையில் இருந்து ஆடி மாசம் இப்படிதான்ப்பா இருக்கும், இந்த ஆடி மாசம் இவ்வளவு மழை பொழியும், அடுத்து ஆடி மாசத்துக்கு கழிச்சு உங்களுக்கு மழை, இந்த வர மழை காலம் வந்துடும், அதனால அதுக்கு பயிர் செய்யறதுக்கு ரெடியா இருங்க, அப்பவுமே இப்போ நீங்க நிலத்தெல்லாம் வந்து திருத்தி விதைச்சு வச்சிருங்க அப்படின்னுங்கிறது அதனுடைய அறிவியல் இல்லைங்களா? அப்போ இன்னைக்கு ஆடி மாசம் 10,000 வருஷம் இருந்த மாதிரி இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இருக்காதுதான் பிரச்சனை. அப்போ ஆடி மாசத்தை நீங்க ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, மார்கழி எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது, கோடை எப்படி இருக்குன்னு நமக்கு வந்து தெரியாது. ஏன்னா அது வந்து அதி தீவிரமாக இருக்கும். 3 மாசம் நமக்கு பெய்ய வேண்டிய பெருமழை அப்படிங்கிறது ஒரே நாள கொட்டி தீக்கும். ஸோ அப்போ இந்த எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்டிக் ஈவெண்ட்ஸ் தான் இதெல்லாம் நம்ம சொல்றோம். அப்போ இந்த எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்டிக் உங்களை ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. இனிமேல் வந்து வெயில் இப்படி தான் இருக்கும். chennai பொறுத்த வரைக்கும் 272 நாள் உங்களுக்கு இனிமேல் வெயில் தான் சொல்லிட்டாங்க. 365 நாள் வருஷத்துல, அதாவது கிட்டத்தட்ட 10 மாசம் நமக்கு சம்மர் தான். சம்மர் இந்த சென்ஸ் நான் வந்து என்ன சொல்றேன்னா, மே ஜூன் ஜூலை அப்படிங்கிறது ஹீட் பயங்கரமா இருக்கும். இப்போ இந்த வருஷம் வந்து மே ஜூன் ஜூலைலாம் பார்த்தீங்கன்னா 40 டிகிரி செல்சியஸ் போயிருச்சு இல்லையா? இது அந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகும். அடுத்து 41 ஆகும், 42 ஆகும். சென்னையோட ஆம்பியன் டெம்பரேச்சர் வந்துட்டு 20 வருடங்களுக்கு முன்பாக 32 டிகிரி செல்சியஸ் தான். இன்னைக்கு அது வந்து 36 ஆயிருக்கு. ஆல்ரெடி நம்மளோட ஆம்பியன் டெம்பரேச்சர் இப்போ 36. இந்த 36ங்கிறது தான் ஒரு ஹியூமன் சொசைட்டி வாழ்வதற்கு ஒரு ஏற்ற இது. 36ங்கிறது தான் ஒரு சமநிலையா இருக்கு. இந்த 36 தாண்டி போகுது 38 39நாலே தெர்மல் டிஸ்கம்ஃபர்ட்னஸ் நமக்கு வந்துடும். 40 41 போயிருச்சுன்னா உயிர் கொல்லும். இது 40 41 தான் இனிமேல் சராசரியாக இருக்க போது. அது இனிமேல் 10 மாசத்துக்கு இப்படி இருக்கும். ஸோ ஹீட் வேவ்ஸ்ங்கிறது தான். ஹீட் வேவ்ஸ்னோட டெஃபினேஷன் என்னன்னா, சராசரி வெப்பத்தை விட, அதாவது ஆம்பியன் டெம்பரேச்சரை விட 4 டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருந்து 24 மணி நேரத்துக்கு அதிகமாக கண்டினியூ ஆச்சுன்னா that is heat waves. அல்லது 40 டிகிரி செல்சியஸ்க்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா that is a heat wave. அப்போ 40 டிகிரி செல்சியஸ் நமக்கு இனிமேல் மே ஜூன் ஜூலை 3 மாசம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. 3 மாசம் கண்டினியூஸ் ஹீட் வேவ்ஸ் இருந்தால் என்ன ஆகும்? போன 2023 ஐரோப்பாவில் மட்டும் ஹீட் வேவ்ஸ் காரணமாக 60,000 பேர் இறந்து போயிருக்காங்க. அப்போ இங்கே ஹீட் வேவ்ஸ் கொண்டுட்டு தான் இருக்கு. நமக்கான அதுக்கான டேட்டாஸ் வந்துட்டு இல்லை. நம்ம ஆனால் இந்த எலெக்ஷன்ல பார்த்தோம் இல்லைங்களா, எலெக்ஷன் ஆஃபீஸே 23 பேர் இறந்து போனாங்களே இல்லைங்களா? அப்போ ஹீட் வந்து நமக்கு இருக்கும். அப்போ இனிமேல் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் குளோபல் வார்மிங் காரணமாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் அப்படிங்கிறது ஹீட் வேவ்ஸ் தான். பயங்கரமான ஹீட் வேவ்ஸ் இருக்கும். அடுத்து மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி குளிர் அதிகமாக இருக்கும். டெல்லியில நீங்க கேள்விப்பட்டீங்க, கடுமையான குளிர் காரணமாக மக்கள் இறந்து போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கோல்டு வேவ்ஸும் இருக்கும். எப்படி ஹீட் வேவ்ஸ் இருக்கும், கோல்டு வேவ்ஸ். அப்போ நமக்கு 12 மாசத்துல 10 மாசம் சம்மரு, ஒரு மாசம் கடுமையான வந்துட்டு மழை, இன்னொரு மாசம் வந்து கடுமையான குளிர். இதுக்கு இடையில அப்பப்போ புயல் வேற வரும்.
ஸோ இதுதான் நியூ நார்மல்சி. அப்போ இதுதான் கிளைமேட் சேஞ்சில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். நாம் இது நாள் வரையும் கணித்து இருக்கக்கூடிய இந்த சூழல் அமைப்பு எல்லாமே கடுமையாக மாறிட்டு இருக்கு. இந்த வெதர் பேட்டர்ன்லாம் வேறு விதமாக மாறிட்டு இருக்கு. ஸோ இந்த பாதிப்புங்கிறது இனிமேல் எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்டிக் ஈவெண்ட்ஸாக தான் இருக்கும். இதுதான் நியூ நார்மல்சியாக இருக்க போது. இதை நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறது நம்ம கஷ்டம். ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சரி அடுத்த ஒரு 10 வருஷம் இப்படி வந்து இது இப்படி ஸ்டேபிள் ஆகணும் கேட்டாது, அது இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா குளோபல் சர்ஃபேஸ் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிருக்கு. அது 2 degrees, 3 degrees, 4 degrees, 5 degrees, 8 degrees வரைக்கும் சில பேர் போகும்னு சொல்கிறாங்க. 4, 5 தாண்டிட்டாலே அவ்வளோதான், இங்கே இந்த உயிரினம் சுத்தமாக இருக்காது. 2 டிகிரி செல்சியஸ்க்கே வந்து பார்த்தீங்கன்னா 90% உயிரினங்கள் அழிஞ்சிடும். ஸோ 2050க்குள்ளே நம்ம இந்த மாதிரி பெரும்பான்மையான பெரிய அளவிலான மாற்றங்களை நாம் வந்து சந்திக்க இருக்கிறோம். அது பெரிய ஆபத்து தான். இனிமேல் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்டிக் ஈவெண்ட்ஸ் தான் நியூ நார்மல்ஸாக இருக்க போது. இந்த எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்டிக் ஈவெண்ட்ஸ்னுடைய இன்டென்சிட்டி அண்ட் ஃப்ரீக்வன்சின்னு எதிர்காலத்தில் இன்னும் அதிகரிக்கும். நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம் இப்போ வெயில் இது ரொம்ப உச்சமாக போயிடுச்சுன்னு, ஆனால் இது இப்படியே நிற்காது. இந்த 40ஓட நிற்காது, 40, 45 இருக்கும். இப்போவுமே டெல்த் வேலி அமெரிக்காவில் 50 ரெக்கார்டாக இருக்குது, மெக்கால் 51 ரெக்கார்ட் ஆயிடுச்சு, 1000 பேர் இறந்து போனாங்க இல்லைங்களா? அப்போ 50ங்கிற ஆல்ரெடி வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அந்த பகுதியெலாம் இனிமேல் 60ன்னு ஆகும், நம்ம இதெல்லாம் 40லேருந்து 45 அப்படிங்கிறது ஆகும். அப்படி உயர்ந்துச்சுன்னா அதிகப்படியான மக்கள் இறப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ மழை மட்டுமல்ல, நிலச்சரிவு மட்டுமல்ல, புயல் மட்டுமல்ல, வெயிலும் நம்மை கொல்லும்.